Dr._Zakir_Naik, எனது பெயர் ரிச்சர்ட். நான் ஒரு பைபிள் மாணவன், பைபிளை ஆராதிப்பவன். அத்தோடு தொழில் ரீதியாக நான் ஒரு ஃபிட்டர். நீங்கள் பைபிளிலிருந்து கூறினீர்கள், அதாவது இயேசு சொன்னதாக அவர்கள் வானத்தைப் போல ஆவியான உடம்பை உடையவர்கள். அதோடு பைபிளில் எங்குமே மீண்டெழுதல் இல்லை என்று கூறினீர்கள். நான் ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதில் இன்னும் பல இருக்கின்றன. மத்தேயு அதிகாரம் 16 வசனம் 21. அது முதல் இயேசு தன்னுடைய சீடர்களிடம், நான் ஜெருசலேம் போய் மூப்பராலும் பிரதமான ஆசாரிகளாலும் வேத பாதகர்களாலும் துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று கூறினார். இது 3 இடங்களில் காணப்படுகிறது என்று எல்லா அப்போஸ்தலர்களும் இதை குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமின்றி அவர் எவ்வாறு சிலுவையில் 6 மணி நேரம் தொங்கவிடப்பட்டார் என்பதையும் பைபிள் கூறுகிறது. அவர் ஆவியால் கைவிடப்பட்டு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று கதறினார். மீட்டெழுந்து விவிலிய ஏட்டினை முழுமைப்படுத்தினார். அவர் இறந்ததையும் அவரை புதைத்ததையும் அவர் மீட்டெழுந்ததையும் 4 ஆகமங்களிலும் காணலாம். நீங்கள் இப்போது கூறினீர்கள், இயேசு ஆவியான சரீரத்தோடு வாழ்ந்தால் மரியாதை இல்லை என்பதற்காக. அது வேறு தலைப்பு. பெருமைப்படுத்தப்பட்ட உடல் வித்தியாசமானது, ஆன்மீக விண்ணுலக உடம்பும் வித்தியாசமானவை. தேவ தூதர்களை விட சிறந்தவர்களாகிய நாம் இப்போது மிருகங்களை விட கீழானவர்களாக இருக்கிறோம். இது எவ்வாறு நடந்தது? உண்மையில் நான் இங்கு கலந்துரையாட வரவில்லை. நான் அறிந்து கொண்டேன். உங்களின் 14 பாயிண்டுகள் எல்லாவற்றிற்கும் உரிய பதில் வைத்திருக்கிறேன். நான் இஸ்லாமிய ஆராய்ச்சி மையத்துக்கு வர விரும்புகிறேன். அங்கு வந்து பைபிள் மூலமாக உங்களுக்கு பதில் தர விரும்புகிறேன். விவாதத்தில் வெல்லும் நோக்கத்தில் அல்ல, ஏனென்றால் நான் அன்பு கொண்டதினால். திரித்துவம் என்பது பைபிளில் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் இயேசு தெய்வீகமானவர். வேத புத்தகத்தின் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிக்க முடியும். பைபிளில் பல செய்திகள் உள்ளன. எண்கள், கணிதவியல் எல்லாமே பைபிளில் உண்டு. அது முழுமையாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இவற்றை எல்லோரும் பெற வேண்டும். கணிதம் நிரூபிக்கும் வேதம் இது. ஆகவே என்னுடைய கேள்வி, இயேசு கிறிஸ்து நான் சாகடிக்கப்படுவேன், மீண்டும் எழுவேன் என்று சொன்னார்.
இல்லை, போதும்,
அதிகாரம் 20 வசனம் 19. அவர்கள் அவரை பரிகாசம் பண்ணியும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புற ஜாதியிடத்தில் ஒப்புக் கொடுப்பார்கள். இல்ல இல்ல, மூணாவது நாளே உயிர் தெழுவார்னு சொன்னாரு.
பரவாயில்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. கேள்வி முடிந்ததா?
ஆமா, கொஸ்டின் முடிஞ்சது. நான் இங்க இருக்கிற மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக தான் சுருக்கமா சொன்னேன்.
எந்த பிரச்சனையும் இல்லை. சகோதரரே, எங்கள் நிகழ்ச்சிகளை குறித்து தெரிவிக்க விரும்புகிறேன்.
பைபிள்ல எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கு.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் IRF நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. நீங்கள் விலாசத்தை பெற்றுக் கொள்ளலாம்.
ஒவ்வொரு ஞாயிறுமா?
ஞாயிறு காலை 10:30 மணி. சொற்பொழிவு முடிந்த பிறகு எந்த கேள்வியையும் கேட்கலாம்.
இல்ல, நான் பைபிள் இருந்தா சொல்றேன்.
குரானையும் குறை கூறலாம். நீங்கள் இல்லை, நான் சொல்கிறேன், அதை நாங்கள் விரும்புகிறோம். நட்புக்காகவும் புரிந்து கொள்ளுதலுக்காகவும் விரும்புகிறோம். சகோதரரே, பைபிளை குறித்தும் நீங்கள் கேட்கலாம்
நான் பைபிளை பத்தி தான் உங்ககிட்ட சொல்றேன்.
தாராளமாக. இப்போது கூறியதைப் போல சகோதரர் மத்தேயு எழுதிய சுவிசேஷத்திலிருந்து மேற்கோள் காட்டினார்.
யா,
அவர் சொன்னது, அவர் மரிப்பார் மேலும் எழுவார் என்று இயேசு சொன்னதாக. அப்படிதான் சொன்னார். நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் மரித்து எழுவார் என்று ஏற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது வருகையின் போது மரித்து எழுவார்.
இரண்டாவது வருகையில் நிகழப்போகும் அந்த உயிர்த்தெழுதல் குரானிலும் பைபிளிலும் கூறப்பட்டுள்ளது. உண்மையான உயிர்த்தெழுதலாக இருக்கும். உண்மையான மரணம், உண்மையான எழுதல். நீங்கள் கூறுவது சிலுவையில் அறையப்பட்டு மரணித்தார் என்று நீங்கள் புரிந்து கொண்டதை சொல்கிறீர்கள். நீங்கள் சோதித்து பாருங்கள். சிலர் அவர் மரணித்தார் என்று சொல்வார்கள், வீரர்கள் சொன்னதாகவும் சொல்வார்கள். படித்து பாருங்கள், யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 19. நான் சொல்கிறேன், அதிகாரம் 19 வசனம் 33. அவர் இறந்ததை பார்த்தோம். பாஸ்டர் அந்த சிறுமியை பார்த்ததை போல அவர் ஒரு நிபுணர் அல்ல, சாதாரண ஆள் என்றார். அந்த வீரரும் சாதாரண ஆளாக இறந்ததை பார்த்திருக்கலாம். இன்று அவர் இறந்து விட்டார் என்று நிரூபிக்க மருத்துவருக்கு ஸ்டெத்தஸ்கோப் தேவை, நாடி துடிப்பை பார்க்க வேண்டும், ECG, EEG போன்ற கருவிகள் இருக்கின்றன, இதய துடிப்பு, மூளை. இருப்பினும் அவர்கள் தவறு செய்கிறார்கள். இதோ என்னிடம் நிறைய ஆதாரங்கள் உள்ளன. ஒருவர் இறந்து 3 மணி நேரத்திற்கு பிறகு உயிர் பெற்றிருக்கிறார். 3 நாட்கள் நிறைய உள்ளது. சவுத் ஆப்பிரிக்காவில், பிலிப்பீன்ஸில் இங்கெல்லாம் நடந்திருக்கிறது. மருத்துவர்கள் கருவிகளை கொண்டு பரிசோதித்திருக்கிறார்கள், கருவிகளின் உதவியோடு. இங்கு ஒரு சாதாரண வீரன் சொல்கிறார் மரணித்து விட்டார் என்று ஆகிவிடுமா? நான் பதிலை முடித்து விடுகிறேன். பிறகு நீங்கள் வரிசையில் வந்து கேட்கலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை வாருங்கள். ஆகவே கேள்விப்பட்ட விஷயங்களை வைத்து சொல்கிறார்கள். உண்மையில் மரணித்தாரா இல்லையா? நான் 14 குறிப்புகளை கொடுத்து நிரூபித்திருக்கிறேன். நீங்கள் எதற்கும் பதில் கூறவில்லை. அவர் உயிரோடு இருந்தார், இருந்தார், இருந்தார். அப்படி என்றால் அவர் உயிர் தெழவில்லை. அவர் உயிர் தெழுவார், அதை நான் நம்புகிறேன். எல்லா முஸ்லிம்களும் நம்புகிறார்கள். இரண்டாவது வருகையின் போது அவர் உயிர் தெழுவார். திருக்குரான் சொல்கிறது, சூரா அல் மைதா அத்தியாயம் 5 வசனங்கள் 116 117. அவர் சொல்லுவார், ஓ இறைவனே, நீயே அறிவாய், என்னை சர்வ சக்தி உள்ள கடவுளாக கருதி என்னை வணங்குமாறு நான் கூறவே இல்லை. நான் கூறினேன், அல்லாவை வணங்குங்கள், எனக்கும் உங்களுக்கும் அவனே இறைவன்.
அப்துல்லா ரப்பி வ ரப்புக்கும்.
இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் போதித்தது எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைப்படிதான். ஒரு இறைவனை வணங்கும்படிதான் அவர் போதனை செய்தார். அவரை வணங்கும்படி கூறவில்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், பைபிளில் சந்தேகத்திற்கு இடமில்லாத ஒரு வசனம் கூட இல்லை. தெய்வீக தன்மையை உரிமை கொண்டாடியதாக வசனம் இருக்கிறது என்று நீங்கள் சொன்னீர்கள். ஆனால் சந்தேகத்திற்கிடமில்லாத ஒரு வசனம் கூட இல்லை, முழு பைபிளிலும் இல்லை. இயேசு கிறிஸ்து தன்னை கடவுள் என்றோ தன்னை வணங்கும்படியோ சொல்கின்ற ஒரு வசனம் கூட இல்லை. ஆம், அவர் மறுபடியும் வருவார், மீண்டும் வருவார். எதற்காக? திருக்குரான் சொல்கிறது, சூரா அன்-நிசா அத்தியாயம் 4 வசனம் 158 அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை தன் அளவில் உயர்த்தி கொண்டான், உயிரோடு தன்னிடம் எடுத்துக்கொண்டான். எதற்காக? தனது இரண்டாம் வருகையில் புதிதாக எதையும் போதிக்கப் போவதில்லை. குரான் சூரா அல் மாய்தா அத்தியாயம் 5 வசனம் 3 சொல்கிறது, இன்றைய தினம் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை பரிபூரணமாக்கிவிட்டேன், இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்துள்ளேன், மார்க்கத்தை பரிபூரணமாக்கிவிட்டேன், புதிதாய் உபதேசிக்க ஏதுமில்லை. இரண்டாவது வருகையின் போது முஸ்லிம்களுக்கு புதிதாக உபதேசம் பண்ண வரப்போவதில்லை, மாறாக சாட்சி கூறவே வரப்போகிறார்.
என்னை வணங்குங்கள் என்று நான் கூறவில்லை என்பார். தெய்வீக தன்மையை நான் உரிமை கொண்டாடவில்லை என்று சாட்சியளிப்பார். இரண்டாவது வருகையை குறித்து சுவிசேஷத்திலும் சொல்லப்பட்டுள்ளது. அநேகர் அவரிடம், ஓ எஜமானே, ஓ எஜமானே, உங்கள் பெயரால் அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்போது இயேசு அவர்களை நோக்கி, ஓ அநியாயம் செய்தவனே, அவன் பாவியானவன், விலகி போய்விடுங்கள், உங்களை எனக்கு தெரியாது என்பார். இதை யாரிடம் கூறுவார்? முஸ்லிம்களிடமா? இந்துக்களிடமா? கிறிஸ்தவர்களிடம்? என் பெயரால் அற்புதங்களை செய்தீர்களா, இங்கிருந்து சென்று விடுங்கள் என்பார். உங்களை எனக்கு தெரியாது என்பார். இரண்டாவது வருகையின் போது அந்த நேரத்தில் திருக்குரான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 185,
குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத்.
ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். மனிதர்களைப் போல மரணிப்பார். அதன் பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர் உயிர் தெழுவார். தீர்ப்பு நாளுக்கு முன்பாக அவர் நிச்சயம் இதை செய்வார். இதுவே எனது பதில்.